வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. Raadhika வையும் மயுவையும் கூட்டிட்டு வர்ற Gopi ஈஸ்வரி ஏதாவது பேசுறதுக்கு முன்னாடி உடம்பு சரியில்லாத மாதிரி டிராமா போட ஆரம்பிச்சிடுறாரு. ஈஸ்வரியும் ஒண்ணும் பேச முடியாம தவிக்க நீங்க உள்ளர போங்கங்கிறாரு மயோ கிட்டையும் Raadhika கிட்டையும். அவங்க போக கிச்சன்ல இருந்து வர்ற பாக்யாவை பார்த்து ரெண்டு பேரும் நின்னுறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்க Raadhika மையவை கூட்டிட்டு ரூம்குள்ள போறாங்க. பாக்யா தன்னோட பரிவாரங்களோட கிச்சனுக்கு போயிடுறாங்க. மூச்சுட முடியாம சிரமமா இருக்குமான Gopi நெஞ்ச புடிச்சிட்டு சொல்ல, ஐயோ கடவுளே அப்படின்னு பக்கத்துல உட்கார்ந்து பதறிக்கிட்டே இருக்காங்க ஈஸ்வரி. கிச்சனுக்குள்ள வந்த பாக்யா கிட்ட ஆன்ட்டி அப்படின்னு ஜெனி ஏதோ சொல்ல வர்றாங்க. என்னக்கா நடக்குது இங்க அப்படின்னு செல்வி கேக்குறாங்க. Gopi பிளீஸ்னு பாக்யா கிட்ட கண்ணாலேயே கெஞ்சுறாரு. எனக்கு என்னமோ அங்கிள் உடம்பு சரியில்லாத மாதிரி நடிக்கிறாரோன்னு சந்தேகமா இருக்குன்னு ஜெனி சொல்ல, சந்தேகப்படுறதுக்கு எதுவுமே இல்ல, அவரோட அம்மா பேசாம இருக்கிற மாதிரி செய்யறதுக்கு அவரு நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க கொஞ்சம் ரிலீஃப் ஆன மாதிரி நெஞ்சில இருந்து கையெடுக்கிறாரு Gopi. அக்கா இப்ப என்ன பண்ண போற அப்படின்னு செல்வி கேட்க, நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. ஆன்ட்டி அவங்க இங்க வந்ததுல உங்களுக்கு வருத்தமே இல்லையா அப்படின்னு ஜெனி கேட்க, எனக்கு எந்த வருத்தமும் இல்ல, அத்தைய நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு, மகன் மட்டும் வரணும்னு நினைச்சாங்க, கூட மருமகளும் வந்துட்டாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, ஏக்கா கிணறு வெட்ட பூதம் கிளம்புன கதையா, இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு செல்வி சொல்ல, நிறைய நடக்கும், வேடிக்கை மட்டும் பாருன்னு நிதானமா சொல்றாங்க பாக்யா. நைட்டு பாக்யாவோட ரூம்குள்ள பாக்யாவும் செல்வியும் துணியை மடிச்சிட்டு இருக்காங்க. அக்கா புது ஆர்டரை பத்தி என்ன முடிவு எடுத்திருக்கேன்னு செல்வி கேட்க, இன்னும் எந்த முடிவும் எடுக்கல செல்வி அப்படின்னு பாக்யா பதில் சொல்ல, எப்படி எடுப்ப, உனக்குதான் வீட்டு பஞ்சாயத்தை கவனிக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்கே அப்படின்னு செல்வி சொல்ல, நாளைக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம், நிறைய வேலை ரெஸ்டாரண்ட்ல பெண்டிங் இருக்கு, அதெல்லாம் கூட நாளைக்கே முடிச்சிடலாம் அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க கதவு தட்டுற சத்தம் கேக்குது. செல்வி போய் கதவை திறக்க உள்ளர வரலாமான்னு Raadhika கேக்குறாங்க. ஆ வாங்க அக்கா, Raadhika மேடம் வந்திருக்காங்கங்கிறாங்க செல்வி. எழுந்திருக்கிற பாக்யாவும் வாங்கங்கிறாங்க. உட்காருங்கன்னு சொல்ல, இல்ல பரவாயில்லங்கிறாங்க Raadhika. மூணு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு யார் முதல்ல ஆரம்பிக்கிறதுன்ற மாதிரி இருக்காங்க. கடைசியில Raadhika வே, நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறேன், நான் என்னோட லிமிட் எல்லாம் மீறி என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. நான் இங்க வந்திருக்கவே கூடாது அப்படின்னு Raadhika சொல்ல, இதுல என்ன இருக்கு அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. எனக்கு கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கும்ல, உங்க வீட்டுல Gopi வந்து உட்கார்ந்து இருக்கிறதே தப்பு, இதுல நான் வேற மயுவையும் கூட்டிட்டு வந்திருக்கேன், நான் இங்க வரவே கூடாதுன்னு தான் நினைச்சேன். Gopi கட்டாயப்படுத்தும் போது எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஏற்கனவே அவங்க அம்மாவுக்கும் எனக்கும் இடையில அவரு மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு, அவரை இதுக்கு மேல ஹர்ட் பண்ண என்னால முடியல. நான் இங்க வந்தது தப்புதான், ஆனா நீங்க கவலைப்படாதீங்க, நான் எவ்வளவு சீக்கிரம் இங்க இருந்து கிளம்ப முடியுமோ கிளம்பிடுறேன் அப்படின்னு Raadhika சொல்ல, நீங்க இவ்வளவெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியமே இல்ல, நானும் இங்கதானே இருக்கேன், நடக்கிறதெல்லாம் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன், பரவாயில்லன்னு பாக்யா சொல்றாங்க. நீங்க அப்படிதான் சொல்லுவீங்க, ஆனாலும் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு Raadhika சொல்ல, அட நீங்க வேற மேடம், நீங்க வந்ததுல பாக்யா அக்காவுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். Gopi சார் இங்க தனியா இருக்கிறது தான் அக்காவுக்கு பிரச்சனை. சார் இங்க நீங்க அங்கன்னு இருந்து அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிருவீங்களோன்னு அக்கா ரொம்ப கவலைப்பட்டுச்சு. ஆனா இப்ப அப்படி இல்ல, அக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கு இல்லக்கா அப்படின்னு செல்வி சொல்ல, கொஞ்சம் நீ பேசாம இருக்கியா அப்படின்னு பாக்யா சொல்ல, சரிக்கா பேசல அப்படின்னு செல்வி நொடிச்சுக்கிறாங்க. சரி நீங்க பாருங்க அப்படின்னு Raadhika சொல்ல, இருங்களேன் அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. இல்ல பேச வந்ததை பேசிட்டேன், நான் கிளம்புறேன்னு Raadhika சொல்ல, சரின்ற மாதிரி பாக்யா தலையாட்டுறாங்க. Raadhika அங்க இருந்து கிளம்பினதும், அக்கா Raadhika மேடமும் Gopi சாரும் பிரிஞ்சிருவாங்கன்றதுக்கு மட்டும் இல்ல, Gopi சாரையும் உன்னையும் சேர்த்து வச்சிருவாங்கன்னு தானே நீ பயந்துகிட்டு இருந்த, இதையும் Raadhika மேடம் கிட்ட சொல்லி இருக்கணுமோ அப்படின்னு செல்வி குறும்பா சிரிச்சுக்கிட்டே கேட்க, நீ வேற ஏண்டி எரியற நெருப்புல எண்ணெய ஊத்துற, பாவம் ராதிகாங்கிறாங்க பாக்யா. ஆமாக்கா, இப்பெல்லாம் எனக்கு கூட Raadhika மேடத்தை பாக்கும்போது பாவமா தான் இருக்கு, ஒரு நல்ல ஆளா கல்யாணம் பண்ணிருக்கலாம் இல்லக்கா அப்படின்னு செல்வி கேட்க, பண்ணிருக்கலாம் தான் அப்படின்னு பாக்யா சொல்ல, அவங்க மட்டும் இல்ல, அவங்க நீ நானு நம்ம எல்லாருமே ஒரு நல்ல ஆளா பார்த்து கல்யாணம் பண்ணிருக்கலாம் அப்படின்னு செல்வி சொல்ல, பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு வேற வேலையை பார்க்கலாம், அதை பத்தி யோசிக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, அக்கா நம்மளுக்காவது அறியாத வயசு, குழிக்குள்ள விழுந்துட்டோம். ஆனா Raadhika மேடம் அப்படியா, நல்ல வேலை பாக்குறாங்க, நல்ல அனுபவம் இருக்கு, Gopi சார பத்தி நீ ஏற்கனவே கதை கதையா சொல்லி இருக்கிற, எல்லாம் தெரிஞ்சிருந்தும் அவங்க தடுமாறிட்டாங்க பாத்தியா, பாவம். ஆனா Raadhika மேடம் இங்க வந்தது உன் மாமியாருக்கு பிடிக்காது, அவங்க வேற இன்னும் என்னென்ன திருவிளையாடல்லாம் பண்ண போறாங்களோ தெரியல அப்படின்னு செல்வி சொல்ல, எதை எதையோ சமாளிச்சிட்டோம், இதையும் சமாளிப்போம் அப்படிங்கிற பாக்யா துணியை மடிக்க ஆரம்பிக்கிறாங்க. கிச்சன்ல பாக்யாவும் செழியனும் உட்கார்ந்துருக்காங்க. செழியன் லேப்டாப்ல ஏதோ பண்ணிட்டு இருக்க, இந்தாடான்னு அவங்க கிட்ட கொடுத்துட்டு, ஃப்ரீயா இருக்கப்ப ஜெனிகிட்ட கம்ப்யூட்டர் கத்துக்கணும்டா அப்படின்னு பாக்யா சொல்ல, ஏமா நானே சொல்லி தருவனேமா அப்படின்னு செழியன் சொல்ல, ஆ நீதானே சொல்லி தந்துட்டு தான் அடுத்த வேலையே பாப்ப அப்படின்னு ஒரு மாதிரி கிண்டலா சொல்ல, கத்துத்தரேன் பாரு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு லேப்டாப்ப பாக்யா பக்கமா லைட்டா திருப்புறாரு. உள்ளர வர்ற ஈஸ்வரி அங்க இருக்க சேரை இழுத்து போட்டு உட்காந்துட்டு, என்ன பண்றீங்க அம்மாவும் பையனும் அப்படின்னு கேட்க, அம்மாவுக்கு இந்த லிஸ்ட் எல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன் பாட்டி அப்படிங்கிறாரு செழியன். அப்படின்னா ஈஸ்வரி கேட்க, அது வந்துன்னு செழியன் ஆரம்பிக்கிறதுக்குள்ள ஒரு நாளைக்கு என்னென்ன செய்யணும்னு லிஸ்ட் போட்டுட்டு இருக்கோம் அத்த அப்படின்னு பாக்யா சொல்ல, அப்படின்னு ஆமோதிக்கிறாரு செழியன். லிஸ்ட் போடாமலேயே நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கிற, அதுல லிஸ்ட் வேற போட்டு பாக்க போறியா அப்படின்னு ஈஸ்வரி குத்தலா கேக்குறாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பாக்யா கேட்க, Gopi அவன் பாட்டுக்கு இருந்தான், நீ எதுக்கு அவனை போய் ராதிகாவை பார்க்க சொன்ன அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அத்தை அவரை நம்பி ஒரு குடும்பம் இருக்கு, அத பத்தி கவலைப்படாம அவர் பாட்டுக்கு இங்க இருக்க முடியாதுல்ல அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. இப்ப பாரு ராதிகாவும் அட்டை மாதிரி ஒட்டிக்கிட்டு Gopi கூடவே வந்துட்டா அப்படின்னு ஈஸ்வரி கடுப்படிக்க, வரட்டுமே அத்த இப்ப என்னன்னு பாக்யா கேக்குறாங்க. பாருடா உங்க அம்மாவை பின் விளைவுகளை பத்தி யோசிக்காம எப்படி பேசுறான்னு அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க Gopi உள்ளர வர்றாரு. செழியன் கிட்ட ஒரு லிஸ்ட கொடுத்து பண்ணிட்டியான்னு கேக்குறாங்க பாக்யா. Gopi ஜக்ல இருந்து பாட்டில்ல தண்ணிய ஊத்தி குடிக்கிறாரு. ஆச்சா அப்படின்னு மிரட்டிட்டு இருக்காங்க செழியன பாக்யா. பாக்யான்னு கூப்பிட பாக்யா திரும்புறாங்க. Thanks பாக்யாங்கிறாரு Gopi. பாக்யா, நீ சொன்னதுனாலதான் Raadhika வை பார்க்க நான் அவ்வளவு அவசரமா ஓடி போனேன். ஒருவேளை நான் போகாம இருந்திருந்தேன்னா விஷயம் ரொம்ப விபரீதமா முடிஞ்சிருக்கும். Raadhika வையும் மயுவையும் நான் அந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரும்போது நீ பெருசா எதுவும் பேசல. இப்போ Raadhika வையும் மயுவையும் உன் வீட்டுல தங்க வைக்கிறதுல உனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லல்ல அப்படின்னு Gopi கேட்க ஈஸ்வரியும் செழியனும் டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. நீங்க உங்க மனைவி உங்க குழந்தைன்னு சேர்ந்து இருக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா இந்த வீட்டுல இருக்கிறது தான் எனக்கு பிரச்சனை அப்படின்னு பாக்யா சொல்ல, அம்மா என்னம்மா மறுபடியும் அப்பாவை வீட்டை விட்டு போக சொல்றியா அப்படின்னு செடியன் கேட்க, வீட்டை விட்டெல்லாம் போக சொல்லல. முன்னாடி இந்த வீட்டுல நிறைய ஆளுங்க இருந்தாங்க, இப்போ குறைஞ்சிட்டாங்க. ரூம் எல்லாம் வேற காலியா இருக்கு. இவரு இவர் ஒய்ஃப் இவரு பொண்ணுன்னு இந்த வீட்டுல தங்கிக்கலாம். ஆனா ஃப்ரீயா இல்ல, வாடகை கொடுத்துட்டு வேணா தங்கிக்கலாம் அப்படின்னு பாக்யா சொல்ல பயங்கர அதிர்ச்சியில எழுந்திருக்கிற ஈஸ்வரி, என்னது வாடகையா? Gopi கிட்டயே வாடகை கேக்குறியா நீ அப்படின்னு கேட்க எழுந்திருக்கிற பாக்யா, ஆமா வீட்டுக்கு வெளியே அவ்வளவு பெருசா பாக்கியலட்சுமி இல்லம்னு போர்டு வச்சிருக்கோம். இங்க பாக்கியலட்சுமி இருக்கலாம், பாக்கியலட்சுமியோட சம்பந்தப்பட்டவங்க இருக்கலாம். ஆனா இவரு இவரு குடும்பத்தோட இங்க இருக்க முடியாதுல்ல. ஏன்னா ஊர் ஆயிரம் பேசும், ஊர் பேசுறத விடுங்க, எனக்கே இது என்ன லாஜிக்னு தோணுமில்ல. முன்னாள் கணவர் அவரோட இன்னாள் மனைவின்னு ஒரே வீட்டுல வாழணுமான்னு எனக்கு தோணுமில்ல. அதெல்லாம் யோசிக்கும் போது அதையெல்லாம் பார்க்கும்போது தயவு செய்து வேற ஒரு வீட்டை பார்த்துட்டு போயிடுங்கன்னு சொல்ல தோணுது. ஆனா இவர் உடம்புக்கு ஏதாவது ஆயிடும்னு நீங்க பயப்படுறீங்க, என் பசங்க எல்லாம் வேற பயப்படுறாங்க. அத பத்தி நான் யோசிக்கணும்ல. எல்லாத்தையும் யோசிச்சுதான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு பாக்யா சொல்ல ஈஸ்வரிக்கு ஒன்னும் புரியல. கோவத்தோடையும் குழப்பத்தோடையும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் உங்க ஃபேமிலி இங்க தங்கறதுக்கான வாடகையை கொடுத்துட்டு தாராளமா தங்கிக்கோங்க அப்படின்னு பாக்யா சொல்ல சின்ன சிரிப்போட thank you, வாடகை கொடுக்கறதுல எந்த பிரச்சனையும் இல்ல. எவ்வளவு வாடகை கொடுக்கணும் அப்படின்னு Gopi கேக்குறாரு. ரூமுக்கு, கரண்ட்டுக்கு, தண்ணிக்கு எல்லாம் சேர்த்து 1000 ரூபாய். அப்புறம் கிச்சனை யூஸ் பண்ணணும்னா அதுக்கு தனியா 300 ரூபாய் கொடுக்கணும். ஒரு நாளைக்கு 1300 ரூபாய் அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. அது வரைக்கும் இது ஒரு மாசத்துக்கும் நினைச்சிட்டு இருந்த ஈஸ்வரி பதறி போய் நிக்க, இது ஒரு நாளைக்குன்னு தெரிஞ்ச உடனே கொஞ்சம் ஓகேன்ற மாதிரி பாக்குறாங்க. சரி பாக்யா நான் கொடுத்துடுறேன் அப்படின்னு Gopi ஒத்துக்க, பாக்யா அப்படின்னு ஈஸ்வரி வேகமா கூப்பிடுறாங்க. என்னத்த நான் கம்மியா கேட்டுட்டேனா அப்படின்னு பாக்யா கேட்க, அது இல்ல பாக்யான்னு ஈஸ்வரி ஏதோ சொல்ல வர்றாங்க. அவங்கள பேச விடாம, இல்லையா அத்தையே சொல்லிட்டாங்க, நான் சொன்ன ரேட்டு ஓகேன்னா நீங்க தாராளமா தங்கிக்கலாம் அப்படின்னு பாக்யா சொல்ல கொஞ்சம் சிரிப்போட எனக்கு ஓகே தான் Bhagya, thank you very much, thank you அப்படிங்கிற Gopi கிச்சனை விட்டு வெளியே போக அவரையே பாத்துட்டு இருக்காரு செழியன். ஏன் என்ன அங்கேயே பாத்துக்கிட்டு இருக்கிற, லிஸ்ட முடி உட்காரு அப்படின்னு பாக்யா மிரட்ட செழியன் உட்கார்றாரு. நீ Raadhika வையும் அவ பொண்ணையும் வீட்டை விட்டு போக சொல்லிருக்கலாம், இல்லன்னா Raadhika கிட்ட வாடகை கேட்டிருக்கலாம். அதை விட்டுட்டு Gopi கிட்ட வாடகை கேக்குறது ரொம்ப தப்பு பாக்யா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, என்னத்த இது என்ன ஓசில வந்த வீடுன்னு நினைச்சீங்களா? எல்லாரையும் ஓசில தங்க வைக்கிறதுக்கு இது நான் காசு கொடுத்து வாங்கின வீடு. எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த காசு கொடுத்தேன்னு தெரியுமா? யார்கிட்ட இருந்து இந்த வீட்டை வாங்கினேன்னு உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு பாக்யா சொல்ல அதிர்ச்சியோட ஈஸ்வரி வெளியே போறாங்க. முடிஞ்சிருச்சாடா அப்படின்னு கேட்டுக்கிட்டே பாக்யா உட்கார, இருந்தாலும்னு செழியன் ஏதோ சொல்ல வர்றாரு. என்ன இருந்தாலும்னு பாக்யா மிரட்டலா கேட்க, ஒண்ணும் இல்லைன்னு முறிச்சுக்கிறாரு செழியன். ஒண்ணும் இல்ல டைப் பண்ணு அப்படின்னு பாக்யா மிரட்ட செழியன் வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. Iniya வும் ஈஸ்வரியும் சோஃபால பயங்கர ரிமோர்ஸ்ல உட்கார்ந்திருக்க Raadhika கீழே இறங்கி வர்றாங்க. ரெண்டு பேரும் அவங்கள மாறி மாறி முறைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க நேரா கீழே Gopi ரூமுக்குள்ள போக, நில்லு அப்படிங்கிற ஈஸ்வரி எழுந்து போய் அவங்க முன்னாடி நின்னு எங்க போற அப்படின்னு கேட்க, பின்னாடியே Iniya வும் வந்து நிக்கிறாங்க. கோபியோட ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு அப்படின்னு Raadhika சொல்றாங்க. அவன் ட்ரெஸ் எடுத்து என்ன பண்ண போற, சூனியம் வைக்க போறியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இவங்கிட்ட என்னத்த போய் பேசுறது. Raadhika உள்ளர போக திரும்புறாங்க. நில்லு அப்படின்னு ஈஸ்வரி கையை நீட்டி தடுக்க, மேல ஏற்கனவே நாங்க தங்கியிருந்த ரூம்ல தான் தங்க போறோம், கோபியோட திங்ஸ் எல்லாம் அங்க ஷிஃப்ட் பண்ண வேணாமா அப்படின்னு Raadhika கேட்க, இரு, Gopi மாடி ரூம்ல தங்க போறானா, யார கேட்டு இந்த முடிவெடுத்த அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. கோபிய கேட்டேன், அவரு சரின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு Raadhika சொல்ல, அவன் சரின்னு சொன்ன ஆச்சா, அதெல்லாம் முடியாது, அவன் கீழே இந்த ரூம்ல தான் இருப்பான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அவரு நானு மயு எல்லாம் கீழே இந்த ரூம்ல தூங்குனா நீங்க எங்க போய் தூங்குவீங்க, மாடியில தூங்குவீங்களா, உங்களால 2 மாடி ஏறி இறங்க முடியுமா அப்படின்னு Raadhika கேக்குறாங்க. என்னையே நீ ரூம காலி பண்ண சொல்றியா, நான் இந்த ரூம்ல தான் இருப்பேன், Gopi கூட இங்கதான் இருப்பான், கோபிய நான் பாத்துக்குவேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அதெல்லாம் சரியா வராத அத்த, இனிமே கோபிய நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு Raadhika சொல்றாங்க. இவ்வளவு நாள் இல்லாத அக்கறை இப்ப மட்டும் எப்படி வந்துச்சு அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. எனக்கு எப்பவுமே அவர் மேல அக்கறை இருக்கதான் செய்யுது, நீங்க தான் அவரையும் என்னையும் மீட் பண்ணவே விடலங்கிறாங்க Raadhika. இப்பவும் நான் விட்டு கொடுத்திருக்க மாட்டேன், இவ தான் இடையில புகுந்து குட்டையை குழப்பிட்டா அப்படின்னு அங்க நிக்கிற பாக்யாவை கைய காட்டுறாங்க ஈஸ்வரி. இதோ பாருங்க, உங்க சண்டையில என்ன இழுக்காதீங்க, எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல அப்படின்னு பாக்யா பட்டுன்னு சொல்லிடுறாங்க. நானும் சண்டை போடணும்னு நினைக்கல, கோபிய பாத்துக்கணும்னு தான் நினைக்கிறேன், அவ்வளவுதான் Raadhika சொல்ல, உன்னையெல்லாம் நான் நம்ப மாட்டேன், நான் அவனோட அம்மா, நான் அவனை நல்லா பாத்துக்குவேன்னு ஈஸ்வரி சொல்ல, நான் அவரோட ஒய்ஃப் அப்படின்னு Raadhika சொல்ல, நீ கத்துவ அப்புறம் அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வரும் அப்படின்னு ஈஸ்வரி Raadhika முகத்துக்கு நேரா கையை நீட்டி பேச, நான் கத்துவேன்னு சொல்லிட்டு இப்ப நீங்க தான் கத்துறீங்க, நீங்க தாலாட்டு பாடி தூங்க வைக்க Gopi ஒண்ணும் குழந்தை கிடையாது, ஏன் புருஷனை பாத்துக்க எனக்கு தெரியும், உங்க வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்க அப்படின்னு Raadhika சொல்ல, ஈஸ்வரி Iniya ரெண்டு பேருக்கும் பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. ரெண்டு பேரும் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்க Raadhika கடகடன்னு அந்த ரூம்குள்ள போறாங்க. ஏய் ஏய் அப்படின்னு கத்துற ஈஸ்வரி பாக்யாவை பார்த்து, இந்த வீட்டுல இருக்கவங்க யாரும் என் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறாங்க, ஏய் உங்ககிட்ட பேசுறதே வேஸ்ட், ஏன் Iniya இப்படி எல்லாம் நடக்குது, எனக்கு ஒண்ணுமே புரியல, ஐயோ இந்த Gopi வேற எங்க போனான்னு தெரியலையே அப்படின்னு ஈஸ்வரி பயங்கர தவிப்போட புலம்பிட்டு இருக்க, கோபியோட திங்ஸ் எல்லாம் அள்ளி சூட்கேஸ்ல போட்டுட்டு எடுத்துட்டு வர்றாங்க Raadhika. ஏய் அவனால மாடிப்படி எல்லாம் ஏற முடியாது அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அதெல்லாம் ஏறலாம், நான் டாக்டர் கிட்ட பேசிட்டேன் அப்படின்னு Raadhika சொல்ல, என்ன நீ பெருசா டாக்டர் கிட்ட பேசிட்ட உன்னால அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்கும் போதே மயுவோட உள்ளர வர்ற Gopi, அம்மா என்னம்மா எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா தீவிரமா பேசிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்னு Gopi அம்மாவோட கைய புடிச்சு கேக்குறாரு. நீங்க மாடி ரூமுக்கு ஷிஃப்ட் ஆக போறீங்கன்னு இவங்க சொல்றாங்க அப்படின்னு Iniya கேட்க, ஷிஃப்ட் ஆகுறீங்க தானே Gopi அப்படின்னு Raadhika கேட்க, ஆ அப்கோர்ஸ், எத்தனை நாள் தான் அம்மா ரூம்ல தங்கிட்டு அவங்கள டிஸ்டர்ப் பண்றது, அவங்களும் நிம்மதியா இருக்கணும்ல, அம்மா நாங்க அந்த மேல் ரூம்லயே தங்கிக்கிறோமா அப்படின்னு கோபியும் சொல்ல, அதெல்லாம் சரியா இருக்காது Gopi அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்கும் போதே Raadhika சூட்கேஸோட மேல நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இனியாவும் ஈஸ்வரியும் டென்ஷனா பாத்துட்டு இருக்காங்க. இனியாமான்னு Gopi கூப்பிட சொல்லுங்க டாடிங்கிறாங்க அவங்க. If you don't mind மயூ குட்டிய உன் ரூம்ல தங்க வச்சுக்கிறியா அப்படின்னு Gopi கேட்க அதிர்ச்சி ஆகுற Iniya, நானா டாடி நான் அப்படின்னு Iniya ஏதோ சொல்ல வர, டாடி ஏன் சொல்றேன்னா மாடி ரூம் ரொம்ப சின்னது, கட்டில் வேற ரொம்ப குட்டி, ஓ ரூம்ல இடம் இருக்குல்ல, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா தூங்கலாம்ல. அது மட்டும் இல்ல, நீங்க ரெண்டு பேருமே டீனேஜர்ஸ் இல்ல, ஜாலியா பேசி சாட் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்ல அப்படின்னு Gopi சொல்ல, டாடி நானே அம்மாவோட தான் தூங்குறேன், நீங்க வேணா அம்மா கிட்ட கேளுங்க அப்படின்னு Iniya பால திருப்பி விட்டுறாங்க. Gopi பாக்யாவை பார்க்க முடியாதுன்னு சொல்லிருன்னு Iniya தலையாட்டுறாங்க. பரவாயில்ல டாடி, நான் ஹால்லயே தூங்கிக்கிறேன் அப்படின்னு மயூ சொல்ல, நோ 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 மயூ குட்டி, அப்படியெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, டாடி எங்க ரூம்லயும் 3 பேர்லாம் தூங்க முடியாது டாடி, அந்த ரூமும் குட்டி தான் அப்படின்னு Iniya சொல்ல, ஓகே நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் மயூ குட்டி, நம்ம 3 பேரும் ஒரே ரூம்லயே இருக்கலாம், நீங்க கட்டில தூங்கிக்கங்க, நான் தரையில பாயில தூங்கிக்கிறேன் அப்படின்னு Gopi சொல்ல உடனே ஈஸ்வரி பதற ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் நீ உடம்பு சரியில்லாத வேண்டா, 2 மாடி ஏறணும், இதுல தரையில படுத்துக்குவியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இட்ஸ் ஓகேமா, ஒரு பிரச்சனையும் இல்லம்மா, குழந்தை ஹால்ல தூங்குறதை விட நான் தரையில அப்படிங்கிறாரு Gopi. டாடி இல்ல நான் ஹால்லயே படுத்துக்கிறேன், எனக்கு ஓகே தான் மயூ சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மயூ, நீ ஹால்ல எல்லாம் படுக்க வேண்டாம், எழிலண்ணாவோட ரூம் காலியா தான் இருக்கு, நீ அங்க போய் படுத்து தூங்கு என்ன அப்படின்னு பாக்யா சொல்ல, ரூம்ல தனியா தூங்கி எனக்கு பழக்கம் இல்லையே அப்படின்னு மயூ சொல்ல, ஓ சரி நம்ம ரெண்டு பேரும் தூங்கலாம் அப்படின்னு பாக்யா சொல்ல இனியாவுக்கு பயங்கரமா அதிர்ச்சியா இருக்கு. அப்போ Iniya தனியா படுத்துப்பாளா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அதெல்லாம் படுப்பாத்த அப்படின்னு பாக்யாவே தீர்ப்பு சொல்லிடுறாங்க. பாக்யா சீரியஸா சொல்றியான்னு Gopi கேட்க, என்ன அப்படின்னு மிரட்டலா கேக்குறாங்க பாக்யா. இல்ல மயூ உன் கூட தங்குறதுனால உனக்கு நோ ப்ராப்ளம் அட்டால்னோ அப்படின்னு Gopi கேட்டுட்டு இருக்காரு. மயூ நீ போய் ரூம்ல இருமா, நான் வர்றேன் போமா அப்படின்னு பாக்யா சொல்ல, எந்த ரூம் ஆண்டி அப்படின்னு மயூ கேக்குறாங்க. மயூ குட்டி நீ வா, நான் காட்டுறேன் நான் காட்டுறேன், வரேம்மா வந்துடுறேன் வாடச்சல்லன்னு மயூவோட கையை புடிச்சு கூட்டிட்டு மேல நடக்கிறாரு Gopi. மேல இந்த ரூம் இருக்குல்லன்னு Gopi காட்டிக்கிட்டே போக பாக்யா ஒரு மாதிரி பாக்குறாங்க. ஈஸ்வரி பயங்கர வெறுப்பா பாக்குறாங்க. பயங்கர கடுப்பா இருக்கிற Iniya, ஏமா என்னை விட அவ உனக்கு முக்கியமா போயிட்டாளா அப்படின்னு கத்த, அப்படி இல்ல Iniya அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. அப்புறம் என்ன அவ கூட தூங்குறேன்னு சொல்ற அப்படின்னு Iniya கேக்குறாங்க. நீதான் உனக்கு தனி ரூம் வேணும்னு ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, போமான்னு கடுப்பா சொல்லி படியில ஏறி ஓடுறாங்க Iniya. எல்லாரும் போனதும் தனியா நிக்கிற பாக்யா கிட்ட நீ உன் மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அத்தை Iniya மயூவோட தூங்க மாட்டேன்னு சொல்றா, அவளை ஹால்ல படுக்க வைக்க சொல்றீங்களா அப்படின்னு பாக்யா கேட்க, படுக்கட்டும் அதுல என்னன்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. அப்படியெல்லாம் என்னால விட முடியாது அப்படின்னு பாக்யா சொல்ல, கூட்டிட்டு வந்தால பொண்ணு கூடவே வச்சுக்கட்டுமே, வந்த உடனேயே ரெண்டு பேரும் தனியா தூங்கணுமா அப்படின்னு ஈஸ்வரி பல்ல கடிச்சிட்டு கேட்க, அத உங்க பையன்கிட்ட கேளுங்க, என்கிட்ட வந்து கேட்டா எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு பாக்யாவும் பதிலுக்கு கத்துறாங்க. பாக்யா வர வர உனக்கு வாய் ரொம்ப அதிகமா போய்கிட்டே இருக்கு, என்னமா பண்ணு போ அப்படின்னு கடுப்பா சொல்லிட்டு தன்னோட ரூமுக்குள்ள போயிடுறாங்க ஈஸ்வரி. இங்க எல்லாத்துக்கும் நான் தான் காரணமானு யோசிச்சுட்டு பாக்யாவும் கிச்சனுக்குள்ள போயிடுறாங்க. நைட்டு பாக்யாவும் மயுவும் ஒரே பெட்ல படுத்திருக்காங்க. மயு தூங்காம முழிச்சிட்டு இருக்கா. அவங்க பக்கம் திரும்பி பாக்குற பாக்யா, மயு இன்னும் தூங்கலையா நீன்னு கேட்க, இந்த தூக்கம் வரல ஆண்டிங்கிறாங்க மயு. புது இடம்ல அதான் ஒரு மாதிரியா இருக்குன்னு பாக்யா சொல்ல, ம் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க மயு. அம்மாவை மிஸ் பண்றியா நீ அப்படின்னு பாக்யா கேட்க, ஆமா ஆண்டி, ஆனா அதான் நீங்க இருக்கீங்களே அப்படின்னு மயு சொல்ல, மயுவோட கன்னத்துல கை வச்சு தட்டி குடுக்குறாங்க பாக்யா. Thanks aunty அப்படின்னு மயு சொல்ல, எதுக்குன்னு பாக்யா கேக்குறாங்க. என்ன உங்க கூட தூங்க வச்சதுக்கு அப்படின்னு மயு சொல்ல, இதுல என்னடா இருக்கு அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. இனியாக்கா கோவிச்சுக்க மாட்டாங்கல்ல அப்படின்னு மயு கொஞ்சம் பயத்தோட கேட்க, அதெல்லாம் கோவிச்சுக்க மாட்டா அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. உங்களுக்கு இன்னொரு thanks கூட சொல்லணும்னு மயு சொல்ல, எதுக்குன்னு பாக்யா மறுபடியும் கேக்குறாங்க. நானும் மம்மியும் இங்க இருக்கிறதுக்கு நீங்க ஓகே சொன்னீங்கல்ல அதுக்கு தான் மயு சொல்றாங்க. எல்லாத்துக்கும் முன்னாடி உன் மம்மி எனக்கு ஃப்ரெண்டுடா, எனக்கு உன்னையும் ரொம்ப பிடிக்கும், அப்புறம் எப்படி நீங்க இங்க இருக்கிறதுக்கு ஓகே சொல்லாம இருப்பேன் சொல்லு அப்படின்னு பாக்யா கேட்க, கொஞ்ச நேரம் யோசிக்கிற மயு, மம்மி ரொம்ப அழுதாங்க தெரியுமா, டேடிக்கு உடம்பு சரியில்லாம ஆனதுல இருந்து மம்மி எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருந்தாங்க, நான் பார்க்க கூடாதுன்னு தனியா போய் உட்கார்ந்தெல்லாம் அழுவாங்க தெரியுமா, ஆனாலும் எனக்கு தெரிஞ்சிரும், நானும் மம்மிய நினைச்சு டேடிய நினைச்சு ரொம்ப அழுவேன் அப்படின்னு மயு சொல்லிட்டு இருக்க, பாவம் இந்த குழந்தைங்கிற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காங்க பாக்யா. அடுத்தவங்க என்ன முடிவெடுக்க போறாங்க, என்ன செய்ய போறாங்கிறத வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.